நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோவில்பட்டி பக்கத்துல உள்ள வானரமுட்டி கிராமத்துல வந்து கிளிக்கூட்டு கருப்பசாமி அப்படிங்கிற கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா எல்லா ஊர்ல இருந்து எல்லா மக்களும் வந்து குலதெய்வமா இருக்கு. எல்லா மக்களும் வந்து வழிபடவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம கண்ணாத்தா அப்படிங்கிற படம் வந்து நம்ம வானரமுட்டி கிளிக்கூண்டு கருப்பசாமி கோயில்ல தான் வந்து அந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. நம்ம கருப்பர் வந்து பாத்தீங்கன்னா காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். நம்ம கிளிக்கூண்டு கருப்பசாமியோட உண்மை வரலாறை தான் வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வானரமுட்டிங்கிற ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.
வணக்கம், என் பேர் அருணாச்சலம். வானரமுட்டி அருள்மிகு வெயிலுகந்த ஐயனார் திருக்கோவில், அருள்மிகு கிளிக்கூண்டு கருப்பசாமி திருக்கோவில், வானரமுட்டி. நான் பரம்பரையாக எங்கள் குடும்பத்திலேருந்து பூசாரியாக இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, எங்கள் முப்பாட்டனர் ஒரு 10 தலைமுறையாக நாங்கள் பூசை வச்சுட்டு வரோம். இந்த கோயிலில் விசேஷம் என்னன்னா, இப்போ மாசி சிவராத்திரி திருவிழா நடக்க போகுது. அதுக்கு உண்டான வேலை ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அந்த காலத்துல இந்த இடம் வந்து எட்டயாபுரத்து சமஸ்தானத்து கட்டுப்பாட்டுல இருந்த இடம். அப்போ இந்த இடத்துல வந்து வெயிலுகந்த ஐயனார் அப்படின்னு ஒரு திருக்கோயிலை அவங்க நிர்மாணிச்சிருக்காங்க. அதை நிர்மாணிச்சது வந்து எட்டயாபுரத்து மன்னர்கள். அது எட்டப்ப மகாராஜாவா அதுக்கு முந்தின காலமா எங்களுக்கு தெரியாது. அந்த சமஸ்தானத்துல உள்ளதுதான் கோயில். கழுகுமலை முருகன் கோயில் மாதிரி இதுவும் அவங்க கட்டுப்பாட்டுல உள்ள கோயில். அதுக்கு அந்த கோயில் வளர்ச்சி நடந்து வந்துட்டு இருக்கும்போது வெளியூர்ல இருந்து நிறைய பேர் கும்பிட வந்தாங்க. அப்படி கும்பிட வந்தவங்க வந்து சொக்கம்பட்டி, அச்சம்பூர் இந்த ஊர்ல இருந்து கும்பிட வருவாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் திருவிழா மாதிரி வந்து சாமி கும்பிட்டுப்பாங்க. அப்படி கும்பிட வந்தவர் தான் கருப்பசாமிங்கிற ஒரு மனிதர். அவர் வந்து முத்துக்கருப்பத்தேவர் அப்படிங்கிறவரோட மகன். அப்பா பேர் முத்துக்கருப்பத்தேவர். இவர் சொந்த ஊரு மலையடி குறிச்சி, கேரளா அந்த ஏரியாவில் இருக்குங்களேன், அங்கே அந்த சொந்த ஊரு, அங்கே இருந்தவர். அவரு எல்லாரையும் மாதிரி இங்க சாமி கும்பிட வந்தவர் தான். அவருக்கு வந்து ஒரு அதீத பக்தி சாமி மேல உண்டு. அப்போ கேரளால போய் மாந்திரிகம் எல்லாம் கத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில ஐயனாருக்கே ஒரு பாதுகாவலர் மாதிரி இருந்திருக்காரு. அவர் இறந்துட்டாரு. இறந்ததுக்குள்ள கதை தனியா இருக்கு, அது அப்புறமா சொல்றேன், சரிங்களா. அதுக்கப்புறம் அந்த அவரோட குலதெய்வத்துல வந்து நான் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு ஐயனார்ட்டே வாக்கு வாங்கியிருக்காரு. அது அப்போ மனிதனா முருந்து தெய்வமா ஆனப்புறம் கோயிலுக்கு வர முடியாது. அப்போ ஒரு கிளி ரூபத்துல அங்கிருந்து கெட்டு சோத்துல வந்திருக்காரு. வந்து இங்க ஒரு பெரிய அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்துல கிளி ரூபத்துல இருந்து உட்கார்ந்துருக்காரு. கிளி ரூபத்துல இருந்தபோது ஊர் மக்கள் வயசு பையங்கள்லாம் அங்க வந்து விளையாட வருவாங்க. கிளி தட்டும் விளையாட வருவாங்களாம். அந்த விளையாடு வரும்போது இவர் இங்க இருந்து கவனிச்சிருக்காரு. அப்போ இந்த மக்களுக்கு தான் யாருன்னு தெரியப்படுத்தணும், அதுக்கு உண்டான வழி என்ன யோசிக்கும் போது ஒவ்வொரு நாளும் பையங்கள் எந்த பையன் வராம இருக்கிறானோ அந்த பையன் உருவுல இவர் மாறி கிளித்தட்டு விளையாண்டு இருக்காரு. அன்னைக்கு விளையாண்ட விளையாட்டுல அந்த பையன் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குமா. அப்போ ஊருக்குள்ள போய் பேசும்போது அந்த பையன் வரவே இல்லைன்னு சொல்லும்போது அப்ப யாராவது ஒரு பையன் வித்து சித்து விளையாட்டு பையன் தான் செய்யறான், யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பையங்கெல்லாம் சேர்ந்து கண்டுபிடிக்க முயற்சி பண்ணும்போதுதான் இவர் பிடிக்க பார்த்தீங்கன்னா இவர் கிளியா பறந்துட்டார். பறந்து மரத்து மேல இருந்துட்டு கிளி பேசியிருக்கு, என்னோட பேரு கருப்பசாமி, எனக்கு ஊர் இந்த ஊரு, என்ன நான் இங்க என்னோட குலதெய்வம் ஐயனாரு, என் மக்கள் என்ன கும்பிட வராங்க, எனக்கும் இங்க ஒரு சிலை அமைச்சு கும்பிட்டீங்கன்னா உங்க வம்சத்தையும் குலத்தையும் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் எல்லா முயற்சி பண்ணி அவருக்கு பக்கத்துலேயும் சிலை அடிச்சு கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால கிளி ரூபத்துல வந்ததுனால மீண்டும் கிளியா வருவாரு கோயிலுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த கோயிலுக்குள்ள அந்த பழைய இதுல இருக்கும் கிளி கூடு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அவர் எப்பனாலும் கருப்பசாமி கிளியா வருவாரு, மக்களுக்கு அருள் பாலிப்பாரு. அந்த கிளி கூடு இருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் கிளி கூட்டு கருப்பசாமி அப்படின்னு அவர் பேர் வந்துச்சு. இந்த பேர் தான் அவரு. இவரோட குலதெய்வம் தான் வெயில் வந்த ஐயனார். எல்லா மக்களும் வெயில் வந்த ஐயனாரை கும்பிட்டுட்டு கருப்பசாமியை கும்பிடுறாங்க.
பேரு சமூகியா சமூகத்தவர். அங்க ரோட்டு வழி வந்திருக்காரு. ரோட்டு வழி வந்த உடனே இங்க வந்து உட்கார்ந்து இங்க வந்திருக்காரு. அது கட்டி சோதனை கட்டி கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படியோ வந்திருக்காரு. வந்து இங்க வந்து இடம் கேட்டிருக்காரு. எவ்வளவு துடியா இருக்குன்னா கடுமையான துடி. அவர் வரப்போய் தான் இங்க இந்த மாதிரி ஆயிருக்கு. கிளிக்கூட்டு பேரு அவரு கிளி, அந்த இதுல கிளி இருந்திருக்கு, கிளி இருந்திருக்கு. அது கிளிக்கூட்டு பேரு அதை அப்படியே வச்சுட்டாங்க. வேற புதுசா இப்ப கட்டிட்டாங்க அதை மரத்தினால. சாமி கொடமலையிலிருந்து வந்து வெளியேறி வந்திருக்கு. வெளியேறி வந்த உடனே இங்க முளைஞ்சிருக்கு. கறியெல்லாம் கிடையாது, கறி ஒண்ணும் கிடையாது, கறி படப்பெல்லாம் கிடையாது, பழவர்க்கம் தான். அவருக்கு நினைச்சதை கொடுப்பாரியா, என்ன மாதிரி வேண்டியது நிறைவேற்றிருக்க. நான் தான் சாமி கொண்டாடி கோயில்ல. எங்க எங்க பாட்டியா, எங்க ஐயாவை பார்த்த பாட்டியா சாமி ஆடிக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் செத்தோடனே அவர் மகன் ஒரு ஆள் சாமி ஆடிக்கிட்டு இருந்திருக்காரு. அவரும் 10-40 வருஷம் ஆடிருப்பாரு. இப்ப நான் வந்து 36 வருஷம் ஆச்சு. 36 வருஷம் சாமி ஆடி வரேன். 36 வருஷம் சாமி ஆடி வந்திருக்கேன். சொன்னபடி இருக்கும்.
என் பேர் கிருஷ்ணசாமி தேவர். நான் பிறந்து இன்றைக்கு 80 வயசு ஆச்சு, இங்கே தான் இருக்கேன். பாருங்க, 17 தலைமுறை எங்க தலைமுறை இங்கே தான் இருக்கு. அவர் மேலாட்டுல இருந்து மலடக்குத்தி மலையில இருந்து வந்து இங்க இந்த வண்டியில போனவர்கள்ட்ட இங்க வந்து ஆலமரத்து இந்த புளிய மரத்துல இருந்துட்டாரு. புளிய மரத்துல வந்து அவர் வண்டி இருக்காரு. அங்கிருந்து வந்து அந்த ஆட்களை பயங்காட்டை போய் தான், பயங்காட்டி வைக்க போய் தான் அந்த எட்டையார் சமீந்தார் வந்து அவருக்கு குடியிருப்பு கொடுத்து இந்த குதிரையும் கட்டி விட்டு அந்த காடும் 98 ஏக்கர் விட்டவர். பெரிய பெரிய ஆட்கள்லாம் சேர்ந்து நீ அங்கேயே பேங்காட்டிருக்காருன்னு எனக்கு கருப்பங்கிட்ட ஐயனார்ட்ட இடம் கட்டுக்காரு. அவரு நம்ம உனக்கு வல்லவுக்கு இருக்க கூடாது, இடவுக்கு இருக்குன்னு வாக்கு கொடுத்தாரு ஐயனார். அதனால இடவுக்கு இருக்கார் கருப்பன், இல்லாட்ட வலவுக்கு தான் இருப்பார் கையா கருப்பன். எந்த கோயிலும் பாருங்க, இவர் இடவுக்கு தான் அவருக்கு ஐயனார் அந்த காலத்து சத்தியம் வாங்கி விட்டுருக்காரு. இந்த இருக்கு இடம் கிளியில வந்தனால கிளி கூட்டு கட்டி கட்டி எங்க அண்ணன் இப்ப ஒசத்திட்டாங்க. எங்க அண்ணன் தலையாரன் கட்டி நான் கிளிக்கூடுன்னு பேர் இருந்து அந்த பேரை மாட்டி உள்ள வச்சுட்டாங்க. இருக்கியா ஒசக்க கிளிக்கூடு.
ஆமா, எங்க தலையாரன் கட்டினா அந்த காலம் கட்டி இப்ப கிளிக்கூட்டு இருக்கு உதக்க, அந்த பீஞ்சு வச்சு உதக்க ஏற்றிருக்காங்க. உள்ள இருக்கு கருப்பசாமிக்கு மேல இருக்கியா. திடீர்னு இங்க இருந்து கடல்ல இருந்து கருமலை வரைக்கும் சொன்ன வாக்கெல்லாம் உங்களுக்கு போய் செழிக்கும். மக்கள் செல்வாக்கு இருக்கு போய் தான் மருந்து இவ்வளவு கூட்டம். கிளி விளையாண்டுருக்காங்க, கிளிக்கெட்டு விளையாண்டுருக்காங்க. கிளி ஒரு ஆளுக்கு கிளி ஆள் சொல்லி நின்றுருக்கு, இவர் போய் கிளிக்கெட்டு விளையாண்டுருக்காரு. கூட நின்று கிளி விளையாண்டு விளையாண்டாரு. கிளி அதான் கிளிக்கூட்டு கிளி தட்டி விளையாண்டுருக்காரு. ஏ அப்ப வேண்டுதல என்னமெல்லாம் செஞ்சிருக்காரு உலகத்துல. எத்தனை பேரை சும்மா இருந்தவங்களும் இப்ப நல்லா இருக்காங்க. அவர் செஞ்சிருக்காரு நன்மை. கண்ணாத்த படம் நான் இந்த கோயில் ஐநாறு கோயில் மண்டம் கட்டிருக்கும் போது நான் என் அருவாளை கொடுத்தா கெடா வெட்டான். முனி சக்கரவர்த்தி வந்து எடுத்தாரு, முனி சக்கரவர்த்தி எடுத்தாரு. கண்ணாத்த படம் இங்க வச்சு எடுத்தாரு. இங்க வச்சு எடுத்துட்டு அந்த அங்கேயும் போய் எடுத்தாரு. பிள்ளையார் ஐநாறு கோயில் அங்க பந்தை வச்சு ஆடினாரு, இங்க அருவா வச்சு ஆடினாரு. அதெல்லாம் உருவங்க ஆட்டுமே காட்டு வெளியே நாம ஒத்தியில ஒண்ணா கூட துணைக்கு வருவாரு. எங்க ஊர கருப்பேன் வேற எவனுக்கு வரமாட்டாரு. நான் இல்ல மனுஷனா வந்து நிப்பாரு, வெரச போல அப்படின்ட்டு வருவாரு பக்கத்துல நின்னு. எத்தனை நேரம் நான் காட்டுல போய் அனாதையா நிற்கும் போது பாரு நேராச்சு வீட்டை பத்து போன முடிச்சிருக்காரு. காட்டுல இருந்துட்டு பக்கத்துல இவன் கூட வந்தவன் மாதிரி நின்னுட்டு வீட்டுக்கு போய் வரச அப்படின்றாரு. எனக்கு எங்க போனாலும் துணைக்கு வருவாரு கருப்பேன். நான் அதாவது அவரை மாதிரி சுத்தமா இருக்க போய் அவருக்கு அந்த பனியோட அந்த மரங்க நட்டும் போது எல்லா பெண்களும் ஊருக்குள்ள கோயிலே காத்து கிடக்காங்க. கோயில் இந்த மரம் உண்டான பிறகு மக்கள் வெளிநாடு போன அப்புறம் பழைய காரை தான் சூரிய காரை வாங்கிட்டேன் பேர் வச்சாங்கன்னு ஊரெல்லாம் பேசினாங்க. இந்த கோயிலுக்கு கண் வச்ச அப்புறம் என் வீடெல்லாம் காரை வீடு கட்டினேன், பழைய வீடு புது காரை வீடு கட்டினேன். இவருக்கு பணியோடு செய்ய போய் என் மாமன் அந்த கோலம் போட போய் தான் டிவிஎஸ்சியில் வேலை அடிச்சு அவன் கெடுத்துட்டு வந்தான். இப்போ அந்த ஐநூறு கோயில் மண்டபத்தில் கோலம் போட்டு போய் தான் மறுநாட்டை வேலை அடிச்சு டிவிஎஸ்க்கு மேல கடவுள் அவனுக்கு. அவன் 12 பேருக்கு சர்வீஸில் அவங்க இது பண்ணிட்டு வந்தான்.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. வாண்டரமுட்டி தான் எங்கள் ஊர். என் அப்பா பேர் கிருஷ்ண நவநீத கிருஷ்ணத்தேவர். இந்த கோயிலில் உள்ள எல்லா நிர்வாகமும் எங்கள் அப்பா தான் முன்னாடி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் கோயிலை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்ததுனால கவர்மெண்டே எல்லாமே பார்த்துக்கிடுது. நாங்கள்லாம் எல்லாரும் வந்து அவங்கவுங்க பூஜைகளை செஞ்சுட்டு போயிருக்கோம். இந்த கோயிலுக்குன்னு ஒரு இவ்வளவு கூட்டங்கிறது இல்லை, நினைச்சதை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் கிளிக்கூடு கருப்பசாமி தான். என்ன வேணுமோ வேண்டியதை வந்து கேட்டு வாங்கி போறவங்க நிறைய மக்கள் இருக்காங்க. மக்களும் ஏகப்பட்ட மக்கள் வந்துட்டு இருக்காங்க. எந்தெந்த இடத்துல இருக்கக்கூடிய அடுத்து வானரமுட்டி கருப்பசாமி கோயிலுக்கு தான் அன்ற டெய்லி கிடாவெட்டும் பூஜையும் நடந்துட்டு இருக்கு. அதனால எல்லா ஊர் மக்களும், இந்த ஊர் மக்கள்ல எல்லா ஊர் மக்களும் எல்லா ஜாதி ஜனங்களும் ஒண்ணு போல வந்து இங்க ஒண்ணு போல கும்பிட்டுட்டு போகக்கூடிய ஒரே தெய்வம் வானரமுட்டி கருப்பசாமி தான்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜெகன் பேசுறேன். எனக்கு சொந்த ஊர் வாண்டமுட்டி. இந்த ஊர்லன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய கோயில் இருக்கு. இதுல வந்து கருப்பசாமி கோயில் வந்து ஒரு பொது கோயில். அது எல்லா சமுதாயத்துக்கும் பாத்தியப்பட்டது. இந்த ஜாதி தான் கும்பிடணும்னு கிடையாது, எல்லா ஜாதியுமே கும்பிடுவாங்க. இதுக்கு வந்து நாலா திசையில இருந்து எல்லா ஊர்ல இருந்தும் ஆட்கள் வர்றாங்க. கோயில் திருவிழா எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு ஒரு வாரத்துல திருவிழா வருது. வெள்ளிக்கிழமை திருவிழா ஆரம்பிக்குது. வெள்ளியில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 3 நாள் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை கிடாவெட்டு, மற்ற 2 நாளை வந்து 4 கால பூஜை நடக்கும். அது போக இந்த கோயில்ல வேண்டுதல்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேண்டுதல்கள் எல்லாருக்குமே நடந்திருக்கு. நான் மாப்பிள்ளை கூட இருக்கேன், அவனும் இப்ப மிலிட்ரி போறதுக்கு இங்க வந்து வேண்டிட்டு தான் போனான். ஆர்மிக்கு அவரும் போயிருக்காப்ல. அந்த மாதிரி நிறைய பேரு இங்க வந்து குழந்தை வரம் வேண்டது, நிறைய பேர் கல்யாணமே நடக்காம இருக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறைய வேண்டி அவங்களுக்குலாம் ஏகப்பட்டவருக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க வேண்டினதெல்லாம் இது வரைக்கும் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நடக்கலைன்னா இவ்வளவு கூட்டம் அங்க வர வாய்ப்பு இல்லை. என்ன நீங்க இந்த 3 நாள் கழிச்சு இந்த பொங்கலுக்கு வந்து பாருங்க, எவ்வளவு கூட்டம் வருதுங்கிறது உங்களுக்கே தெரியும். அவ்வளவு அந்த வேண்டுதல் நடக்க போய் தானே வர்றாங்க, இல்லைன்னா இவ்வளவு கூட்டம் வர வாய்ப்பு இல்லை. முந்தி வந்து கிடா டெய்லி டெய்லி கிடையாது, பொங்கலுக்கு மட்டும் தான் வெட்டுவாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது, வாரத்துல ஒரு 4 நாள் 5 நாள் இங்கே கிடா வெட்ட வச்சிருவாங்க.